Puthiya Boomi நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஓனான பார்த்து உன் முதுகு கோணல்னு ஒட்டகம் சொன்னா எப்படி இருக்குங்க? அது எப்படி இருக்குன்றதை பாருங்க. இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம்னு சொல்றதை விட தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழா, எ.வ. வேலு அவர்கள் எழுதிய கலைஞர் எனும் தாய் என்கின்ற புத்தக வெளியீட்டு விழா. அந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு ரஜினிகாந்த் அவர்களும் வந்திருந்தாரு. அவர் பேசிய மேடையில் ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் பேசிய ஒரு சில வார்த்தைகள் சர்ச்சைக்குள்ளானது என்று சொல்வதை காட்டிலும் விவாதமாக மாறியது. ரஜினிகாந்த் அவர்கள் என்ன பேசினாருன்னு நம்ம அவர் பேசின விஷயத்தை எடுத்து சொல்லி அரு அரு அருன்னு அறுக்கிறதை விட அவர் பேசினதே பாருங்க.
எல்லா பேச்சாளர்கள் தான், அறிவாளிகள் தான். ஸோ அந்த அறிவாளிகள் அறிவார்ந்தவர்கள் இருந்த சபையில வந்து நீ பேசாம இருக்கிறது தான் ரொம்ப அறிவாளித்தனம் இங்கே சொல்லுவாங்க. இப்போ என்ன பண்ணுறது, நான் பேசிதான் ஆகணும். ஸோ இதை வந்து நான் வந்து இப்போ இங்கே விழா போகிறதுக்கு முன்னாலே முதல்ல வந்து என்ன பேசணும் அப்படின்னு சொல்றதை விட எதை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போட்டு எடுத்தேன். ஏவவேல் அவர்கள் முதல்ல சொன்னாங்க, இது வந்து அரசியலே கிடையாதுங்க, அரசியல் பற்ற சம்பந்தமே கிடையாது, நீங்க வந்து இது மாதிரி அரசியல் கூப்பிட்டுருக்கோம், நீங்க இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிடங்களுக்கு மேலாக ரஜினிகாந்த் அவர்கள் அந்த மேடையில் பேசியிருந்தாரு. 20 நிமிடங்களுக்கு மேல பேசினாலும் அவர் பேசின விஷயத்துல அதிகமான விமர்சனத்துக்குள்ளான பார்ட் எதுன்னா இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்னு சொன்ன பார்ட் தான்.
இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க. எப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே பார்த்து சொல்றேன், தேவசங்க இருக்காங்க, ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ். அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல. எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்ல, ஒரு ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்து. துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே முதலிட்டு ஆட்டினவர் அவரு. அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா, ஒன்னும் புரியாது.
அந்த பார்ட்டுக்குள்ள நம்ம போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான வழக்கம் போல ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுறோம். சப்ஸ்கிரைப். Puthiya Boomi நண்பர்கள் இது வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்பதான் நம்ம தினந்தோறும் பதிவிடுகின்ற காணொலி நண்பர்கள் பார்வைக்கு சர்வர் கொண்டு வந்து சேர்க்கும். சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பண்ணிடுங்க. அடுத்து இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா தெரியப்படுத்திடுவோம். இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயத்தை பார்த்துட்டு துரைமுருகன் அவர்களுக்கு சப்பக்கட்டு கட்டுவதற்காகவோ சப்போர்ட் பண்ணுவதற்காகவோ இல்லை துரைமுருகன் போன்றவர்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவதற்கோ பதிவு செய்யப்பட்ட காணொலி இது அல்ல. திமுக கட்சிக்குள்ள இருக்கிற ஏகப்பட்ட இன்டர்னல் பிரச்சனை, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் இருக்கிற உள்குத்து பிரச்சனை, நீங்க பெரியவங்களா நாங்க பெரியவங்களா, நீங்க சின்னவங்களா நாங்க சின்னவங்களா, நீங்க ஓல்டு நாங்க நியூ, நீங்க ரொம்ப வயசானவங்க நாங்க இளைஞர்கள், வழி விடுங்க அப்படின்னு ஏகப்பட்ட திமுக கட்சிக்குள்ள இருக்கிற இன்டர்னல் இஷ்யூஸ் எக்கச்சக்கமா இருக்குன்றத அந்த கட்சியோட இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது. அப்படி திமுக கட்சிக்குள்ள இருக்கிற எக்கச்சக்கமான உள்குத்து பிரச்சனையை மையப்படுத்தி ரஜினிகாந்த் அவர்கள் மேடையில் பேசின விஷயத்தை குறித்தும் எந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் அந்த மேடையில் பேசும்போது துரைமுருகன் அவர்களை குறிப்பிட்டு தான் பேசுறேன்ற ஒரு ரேஞ்சிலேயே பேசின பேச்சை கேட்டுவிட்டு முதல்வர் அவர்களே வாய் விட்டு மனம் விட்டு சிரிச்சாரு. ஸோ அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற சில பல உள்குத்து சம்பந்தமான விஷயங்களை ஓப்பனா ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லும் போது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கே எந்த பிரச்சனை இல்லாம சிரிக்கும் போது நம்மளுக்கு எந்த பிரச்சனை கிடையாது. எதுவுமே பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லைன்னு சொன்னா அப்புறம் என்ன இப்படி கேட்கணும்னு தோணுது இல்ல?
அப்புறம் என்ன நீங்க வந்த?
எதுக்கு வந்தோம் தெரியுங்களா? ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை. ரஜினிகாந்த் அவர்கள் அந்த ஒரே ஒரு வார்த்தையை மையப்படுத்தி தான் அந்த மேடையில அவ்வளவு பேசினாரு. அவர் மையப்படுத்தி பேசின அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் பிரச்சனை.
இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ்,
ஓல்டு ஸ்டூடெண்ட், பழைய மாணவர்கள். ஆசிரியருக்கு புதிய மாணவர்களை பார்த்து ஒன்றும் பயம் கிடையாது. ஆனால் ஒரு ஆசிரியருக்கு அங்குள்ள பழைய மாணவர்களை பார்த்து தான் பயமேன்னார் இல்லைங்களா? அந்த பழைய மாணவர்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட்னு சொன்ன பிரச்சனை தான் பாருங்க, எல்லாமே பிரச்சனை.
எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க. இல்ல, ஒரு ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்து.
நம்ம எப்படிங்க இந்த ஓணனை பார்த்து உன் முதுகு கோணல்னு ஒட்டகம் சொன்னா எப்படி இருக்கும்னு கேட்டோம் இல்லைங்களா ஆரம்பத்தில். நம்ம எப்படிங்க ஓல்டு ஸ்டூடெண்ட்னு மற்றவங்களை பார்த்து சொன்னா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ரஜினிகாந்த் அவர்கள் எந்த நேரத்தில் எந்த சமயத்தில் எந்த இடத்துல என்ன விஷயத்தை பத்தி எந்த மாதிரி பேசணுன்ற ஒரு தெளிவு ரஜினிகாந்த் அவர்கள் கிட்ட இல்லை என்பதுதான் அவருக்கே தெரியும். அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களை குறித்தாவது இருக்கட்டும், கலைஞர் அவர்களை குறித்தாவது இருக்கட்டும், ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேசுறாரு இல்லைங்களா? ஆனால் ஒரு ஃபவுண்டேஷன் நடத்தின விழாவில் கலந்து கொண்டு நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க அந்த மேடையில், மேடைக்கு கீழே நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. அந்த ஃபவுண்டேஷன் நடத்தின விழாவில் கலந்து கொண்டு இப்படி பேசினாரு.
70 வயசு 80 வயசு வரைக்கும் லேப்டாப் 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 அடிச்சுட்டே இருக்கு.
இத்தனை பேருக்கு யார் ஒருத்தரால் அந்த ஒரு மிஷின் பண்ண முடியுமா? 10 வருஷம் 15 வருஷம் கூட தாங்காது. இத்தனை சயின்டிஸ்ட், இத்தனை ரிசர்ச் சென்டர்ஸ் இவ்வளோ பெருசாக போகிறாங்க, ஒரு ட்ராப் பிளட் நம்மளால் பண்ண முடியுமா? பண்ண முடியாது.
இருக்கட்டுமேங்க, நல்ல விஷயம் தாங்க பேசியிருந்தாரு. அது பிளட்டா இருக்கட்டும் இல்லை ஹார்ட்டா இருக்கட்டும், துடிக்கிற ஹார்ட்டா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய பெரிய படிப்பு படித்த எந்த ஒரு மருத்துவர்களால செயற்கையை கண்டுபிடிக்க முடியாது இல்லைங்களா? நல்ல விஷயம் தானே பேசினார்னு நினைக்கலாம். அதற்கு அடுத்து ஒரு வார்த்தை அந்த மேடையில் சொன்னார் பார்த்தீங்களா?
இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் சில பேர் கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க. அதை பார்த்தா சிரிக்கிறதா அழுகிறதா தெரியாது.
அதுதான் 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 அந்த இடத்துல அதுதான் பிரச்சனை. ஒரு ஹெல்த் ஃபவுண்டேஷன் நடத்துகிற விழாவில் கலந்து கொண்டு பேசும்பொழுது டாக்டர்ஸை பற்றி பேசுறாரு, மருத்துவர்களை குறித்து பேசுறாரு. இல்லை இந்த ஹார்ட்டை கண்டுபிடிக்க முடியாது, பிளட்டை கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னதெல்லாம் கூட பேசிட்டாரு. ஆனால் இதையெல்லாம் தெரிஞ்சு கூட கடவுள் இல்லைன்னு சொல்றவங்கள பார்த்து எனக்கு சிரிக்கிறதா அழறதா தெரியலன்னு சொல்றதை பார்க்கும்போது தான் சிரிக்கிறதா அழறதான்ட்டு எங்களுக்கு தெரியல. ஏனென்றால் இந்த இடத்துல பர்சனலாக யாரையும் பேசலைங்க, உண்மையை எடுத்து போடுறோம், அவ்வளவுதான். ரஜினிகாந்த் அவர்கள் சில வருடங்களுக்கு முன்பாக உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சமயத்தில், இங்க தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சமயத்தில் மேல் சிகிச்சைக்காக அவர் எங்க போனாருங்க?
ரஜினிகாந்த் பேச நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
டாக்டர்ஸுங்க, பெரிய பெரிய டாக்டர்ஸுங்க இருக்கிற வெளிநாட்டில் உள்ள ஒரு மருத்துவமனையை தேடி போனாது. ஏன் அந்த சமயத்தில் மேல் சிகிச்சைக்காக நம்ம உடல்நல கோளாறை சரி செய்து கொள்வதற்காக வெளிநாட்டில் இருக்கிற மருத்துவர்களை தேடி மருத்துவமனைக்கு போகாம எங்கேயாவது கோயிலோ இல்லை ஏதாவது சாமியாரோ இல்லை இமயமலையில் இருக்கிற யாரோ ஞானிகளையோ ஏன் போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கி நம்மளோட உடல்நிலையை சரி பண்ணிக்கலங்க? துடிக்கிற இதயத்தை எந்த டாக்டர்ஸால பண்ண முடியுமா? செயற்கையான பிளட்டை யாராவது உருவாக்க முடியுமான்னு கேட்டார் இல்லைங்களா? இந்த இடத்துல ஒரு குட்டி பிரேக்கு. செயற்கையான பிளட்டை ஏதோ ஒரு கண்ட்ரியில உருவாக்கியிருக்காங்கன்ட்டு எங்கேயோ ஏதோ ஒரு ஆர்டிகல் படித்தோம்.
இனி உரிய நேரத்தில் ரத்தம் கிடைக்காததால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் விதமாக மருத்துவ உலகில் மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளனர் இங்கிலாந்து விஞ்ஞானிகள்.
செயற்கையான பிளட்டை உருவாக்கி அதை மனிதர்கள் உடலில் செலுத்தி சக்சஸ் பண்ணாங்கன்னு ஒரு ஆர்டிகலை படித்தோம். அதே மாதிரி ஹார்ட்டை யாரும் புதுசாக உருவாக்க முடியாது. ஆனால் ஏற்கனவே உருவாக்கி வைக்கப்பட்ட ஹார்ட்டுக்குள்ள ஏதாவது பிரச்சனைன்னா அது நின்று போகாமல் இருப்பதற்காக ஏகப்பட்ட செயற்கை முறையான மருத்துவத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. வேற எங்கெங்கேயோ தோண்டி துருவி அலசி ஆராய்ந்து மெடிக்கல் ரெக்கார்டெல்லாம் நம்ம எடுத்து போட வேண்டிய அவசியமே கிடையாது. உதாரணத்துக்கு ரஜினிகாந்த் அவர்கள் இன்றைக்கு முழுசா நடமாடி நிற்காருன்னு சொன்னா அதற்கு காரணம் உயர் ரக மருத்துவர்கள் கொடுத்த மருத்துவத்தின் மூலமாக என்பதுதான் அவருக்கு தெரியும்.
அவசரமா அங்க தூக்கிட்டு போனதுனால தான் பொழைச்ச, இல்லைன்னா நட்டுக்கிட்டு இருப்பேன்.
ஸோ அது தெரிந்தும் மருத்துவர்களோட ஒரு ஹெல்த் ஃபவுண்டேஷன் விழாவில் கலந்து கொண்டு ரஜினிகாந்த் அவர்கள் இதை போல பேசுறாருன்னு சொல்லும் போது எந்த சமயத்தில் எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை குறித்து எப்படி பேசணுன்ற ஒரு தெளிவு ரஜினிகாந்த் அவர்களுக்கு இல்லை என்பது தெரியுது இல்லைங்களா? அடுத்து பாருங்க, சங்கி.
நாங்க சொல்லலைங்க, என் அப்பா சங்கி அல்லன்ட்டு ரஜினிகாந்த் அவர்களின் மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் லால் சலாம் திரைப்படத்தோட விழா மேடையில் கலந்து கொண்டு சொன்ன வார்த்தை, என் அப்பா சங்கி அல்ல.
ரஜினிகாந்த் சங்கி கிடையாது. சங்கியா இருந்தா லால் சலாம்ன்ற ஒரு படத்துல இருக்க மாட்டாருங்க. இன்னைக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன், ரொம்ப பெருமைப்படுறேன்.
எந்த இடத்துல, எந்த நேரத்துல, எந்த சமயத்துல, எந்த விஷயத்தை பத்தி ரஜினிகாந்த் அவர்கள் பேசணுன்ற ஒரு தெளிவு அவர்கிட்ட இல்லைன்னு சொன்ன அந்த வரிசையில இந்த லால் சலாம் திரைப்படத்தோட விழாவும் அடங்கும். என் அப்பா சங்கி அல்லன்ட்டு அப்பதான் விலாவரியான விளக்கத்தை அவருடைய மகள் மேடையில கொடுத்துட்டு கீழே இறங்கி வராங்க. வந்த கையோட ஏதோ பாருங்க, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் பேசுவதற்கு முன்பாக ரஜினிகாந்த் அவர்கள் பேசி இதை போல விளக்கத்தெல்லாம் கொடுத்தாரு, அதனால அந்த அம்மா என் அப்பா சங்கி அல்ல, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் அந்த அம்மா விளக்கத்தை கொடுத்துட்டு மேடையிலிருந்து இறங்கி வந்ததை அடுத்து ஒரு பேசினார் பாருங்க.
ஹிந்து மதத்துக்கு மட்டும் ஸ்தாபகர்கள் கிடையாது. சனாதனம், சனாதனம் சொன்னா புராதனம், பழசு, ஆதி.
அந்த அம்மா பேசின வார்த்தைக்கு நேர் எதிராக பேசினார் பாத்தீங்களா? சனாதனம் என்பது சனாதனம் அல்ல, புராதனம். மற்ற மதங்களுக்கெல்லாம் ஸ்தாபனம் இருக்கு, அதை ஆரம்பிச்சு வச்ச தலைவர்கள்லாம் எங்கெங்கேயோ இருக்கிறாங்க. ஆனால் இந்து மதம் மட்டும் அப்படி கிடையாது, அது தானா உருவானது. புராதனம், சனாதனம், அந்த தனம், இந்த தனம், எங்கெங்கேயோ எந்தெந்த காலத்தையோ இழுத்து பேசி ஐயோ ஐயோ நான் ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன்னு மேடையில் இருக்கிற ஐஸ்வர்யா எந்திரிச்சு ஓடக்கூடிய அளவுக்கு பாருங்க, அந்த அம்மா பேசின வார்த்தைக்கு நேர் எதிராக பேசினாரு.
அந்த உபனிஷத்து கூட அவ்வளவு ஈஸியா புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லி அதை கூட ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணதா கீதை.
இப்ப தெரிஞ்சுங்களா ஏன் அந்த வார்த்தையை சொன்னோன்னு சொல்லி, எந்த நேரத்தில், எந்த சமயத்தில், எந்த இடத்துல, எந்த விஷயத்தை பத்தி பேசணுன்ற ஒரு தெளிவான தெளிவு ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட இல்லை என்பது.
பகவத்கீதை கிருஷ்ணா அப்படிங்கிறது ஒரு கடவுள் அப்படி கிடையாது. பகவத்கீதையில கிருஷ்ணா
ஏன் தெளிவு தெளிவு தெளிவுன்னு தெளிவை பத்தியே பேசுறோம்னு சொன்னா நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும் இல்லைங்களா? அதுக்காகத்தான். இந்த விஷயத்துல தெளிவு கிடைச்சாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். தெளிவை தொடர்ந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்,
ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்து.
அதாவது என்ன சொல்றாருன்னா, எந்திரிச்சு போகாம கம் போட்டு தலைமுறை தலைமுறையா வயசானா கூட இடத்த விட்டு கொடுக்காம அப்படியே உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்படி உட்கார்ந்துருக்கிற பழைய ஸ்டூடெண்ட்டை குறித்து சொல்றாரு. இப்போ அந்த இடத்துல தான் நம்ம யாருன்னு கேட்கணும், கேட்டு தானே ஆகணும். நம்ம மட்டும் இல்லை, இவர் யாரை குறித்து பேசுறாரோ அவரே கேட்டிருக்காரு. கேட்டதெல்லாம் பின்னாடி வரட்டும், தப்பு கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து இந்த அற்புதம்ன்ற தலைப்புல ஒரு மேடையில ஒரு வார்த்தை பேசினார்.
2 ஆண்டுகளுக்கு முன்னாலே மதிப்புக்குரிய எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆவேன்னு சொல்லி கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டார்.
புகழ்ந்து தள்ளினாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து அந்த மேடையில பக்கம் பக்கமா புகழ்ந்து தள்ளினாரு. முதல்வர் ஆவாரான்னு அவரே நினைச்சு பார்த்திருப்பாரான்ட்டு தன்னை குறித்து தன்னை மனதில் வைத்துக் கொண்டே சொல்றாரு பொழுதுக்கு. இருக்கட்டும், தப்பு கிடையாது. எதை குறித்து சொல்றோன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஒரு மாசம் தாங்காது, மேக்சிமம் 4 மாசம் 5 மாசம் கவிழ்ந்துடும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் சொன்னாதவரே கிடையாது. 99% ஆளுங்க சொன்னாங்க.
ஆனால் 4 வருஷம் அற்புதம் நடந்தது.
ஆக நேத்தும் அதிசயம் அற்புதம் நடந்தது, இன்னைக்கும் நாளைக்கும்
அவர் கட்சி ஆரம்பிக்க போறோன்னு சொன்ன சமயத்தில் கலந்து கொண்ட விழா மேடைங்க அது. அதனால தான் தேர்தலில் வந்து ஓவர் நைட்ல ஆட்சியை பிடிக்க போறேன்ற ஒரு விஷயத்தை சூசகமா சொல்றாராமா அற்புதம்ன்ற தலைப்புல. இப்ப ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் வேண்டாம் சொல்லி அதற்கு பிறகு ஒதுங்கின உண்மை அவரோட வந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அற்புதம் நடந்தது அற்புதம் நடந்ததுன்னு பாராட்டினார் இல்லைங்களா? அப்படி பாராட்டுக்கு சொந்தமான அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இளைஞரா? அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டியாக இருக்கிற இளைய தலைமுறை மாணவரா அவரு? எப்படியும் இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு 70 வயசு இருக்கும். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பாராட்டினார்னு சொல்லும்போது எப்படியும் 66 வயசு இருக்கும். 66 வயசு கொண்டவர் பழைய மாணவர் அல்லாமல் புதுசா சேர்ந்த நியூ பேட்ச் ஸ்டூடெண்ட்டுங்களா? ஏன் அந்த சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நடந்த அந்த அற்புதத்திற்கு பதிலாக ஏங்க உங்க கட்சிக்குள்ள எவ்வளவோ இளைஞர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா? நீங்க எத்தனையோ ஆண்டாண்டு காலமாக அதிமுகவில் டிராவல் பண்ணிட்டீங்க, எத்தனையோ முறை எம்எல்ஏவா இருந்துட்டீங்க, நீங்க ஏங்க முதல்வராக இருக்கணும்? உங்க கட்சிக்குள்ள எவ்வளோ இளைஞர்கள் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்கள யாராவது ஒருத்தருக்கு, உங்க கட்சிக்குள்ள இருக்கிற இளைஞர்கள் யாராவது ஒருத்தருக்கு முதல்வர் பதவியை விட்டு கொடுத்து முதல்வராக்கி அழகு பார்க்கறத விட்டு நீங்க ஏங்க பழைய ஸ்டூடெண்ட் இன்னமும் முதல்வராகணும்னு கனவு காண்றீங்கன்ட்டு சொல்ல வேண்டியதுதானே? அட அவருக்கு அற்புதம் நடந்த மாதிரியே 2021 எனக்கும் அற்புதம் நடக்கும்னு சொன்ன அந்த எனக்குன்ற வார்த்தைக்கு சொந்தமே இளைய தலைமுறை இல்லை இல்லைங்களா? நம்மளே ஒரு ஓல்டு ஸ்டூடெண்ட் தானே. ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? எப்படி மறக்க முடியும்? எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் இல்லைங்களா? பாஷா திரைப்பட விழாவில் கலந்து கொண்டு ரஜினிகாந்த் அவர்கள் பேசின ஒரே ஒரு வார்த்தையால தான் ஆர்.எம். வீரப்பன் அமைச்சர் பதவி பறிபோனது. உடனே ரஜினிகாந்த் அவர்களுக்கு சோகம், துக்கம், வருத்தம், முக்கியமா கோபம். நம்மளால ஒருத்தருக்கு பதவி பறி போச்சே அப்படின்னு சொல்லி, இப்போ நம்மளால ஒருத்தருக்கு பதவி பறி போச்சே, நான் சும்மா இருக்க மாட்டேன், உங்களுக்கு பதவியை மீட்டு கொடுக்குறேன்னு சொல்லி களத்தில் இறங்கின ஆர்.எம். வீரப்பன் அவர்களுக்காக களத்தில் இறங்கின அந்த சமயத்தில் ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் இளைஞரா, ஸ்டூடெண்டா, இளைய தலைமுறையா? அந்த சமயத்திலேயே ஆர்.எம். வீரப்பன் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 67லேருந்து ஒரு 70 வயசு கிட்டே இருக்கும்னு வச்சுப்போமே. ஏன் அப்போ அந்த சமயத்தில் எவ்வளோ வருஷம் இருந்துட்டீங்கப்பா நீங்க தான் அமைச்சர் பதவியா, என்ன பிரச்சனை, இப்போதைக்கு போயிடுச்சு, போனா போட்டோம், வீட்டில் ரெஸ்ட் எடுங்கப்பா, நீங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட்னு அப்போ அந்த சமயத்தில் ஆர்.எம். வீரப்பன் அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதுதானங்க. ஓல்டு ஸ்டூடெண்ட், பழைய மாணவர்கள், அவங்களால தான் ஊருக்குள்ள முக்காவாசி தொல்லையே. உண்மையை சொல்லிக்காருங்க, உண்மையை ஒத்துட்டுருக்காரு. அவங்களால தான் முக்காவாசி தொல்லையே. முக்கியமாக டீச்சர்ஸ்க்கு அதிகப்படியான தொல்லை கொடுக்கறதே ஓல்டு ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ரஜினிகாந்த் அவர்கள் நியூ ஸ்டூடெண்டாங்க. ஒரு அரசியல் கட்சிக்குள்ளா அவர் துரைமுருகன் அவர்களை குறிப்பிட்டு சொன்னாருங்க ரஜினிகாந்த் அவர்கள். நாங்க யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, பொதுவான செய்தியை சொல்லும் போது பொதுவான உதாரணத்துக்காக சொல்றோம். ஒரு அரசியல் கட்சிக்குள்ளா ஆண்டாண்டு காலமாக பழைய ஸ்டூடெண்ட் சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்து நானும் போக மாட்டேன் போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்கன்னு அடுத்த பழைய மாணவர்களை குறித்து பேசுற நம்மளே விஜய் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்கள் இடத்தை எங்க பிடிச்சிட போறாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக ஊருக்குள்ள போய் இந்த விமர்சனத்தை தொடர்ந்து ரஜினிகாந்த் அவர்கள் மேடையில் என்ன பேசினாருங்க? கழுகு காக்கா கறியை குறிப்பிட்டு பேசினாரு. அதுவும் எப்படி பேசினாருங்க? கழுகு வானத்துல உயரமாக பறக்கக்கூடிய சக்தி கொண்டது, அந்த கழுகு என்னடா உயரமா பறக்குதுன்னு சொல்லி கீழே இருக்கிற காக்காங்களுக்கெல்லாம் எப்பவுமே எல்லாருக்குமே கொஞ்சம் பொறாமையா இருக்கும் அந்த காக்காங்களுக்கெல்லாம். அதனால என்ன பண்ணோம், இந்த காக்காவும் கழுகு கூட போட்டி போட்டுக்கின்னு கழுகு உயரத்தை தொடர்றதுக்காக சும்மா அந்த காக்காங்கெல்லாம் கழுகை வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும். என்னடா சும்மா சும்மா காக்காங்க தொல்லை பண்றாங்களேன்னு சொல்லி பறந்துனுக்கிற கழுகு கொஞ்சம் தன்னோட உயரத்தை ஏத்திக்கின்னு மேலே பறக்கும். இந்த காக்காங்களும் மறுபடியும் கழுகு உயரத்தை தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்து மறுபடியும் அந்த கழுகை தொல்லை பண்ணும். ஒரு கட்டத்துக்கு மேல உயரமா பறக்கிற கழுகு இன்னும் கொஞ்சம் உயரமா பறந்து அந்த இடத்துலயே நிற்கும்.
இந்த காக்கா அந்த கழுகு மட்டும் பாக்குறது, டக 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 டகன்னு அந்த ரெக்கையை வந்து அடிக்கணும் இல்லையா? அவ்வளோ அடிச்சா கூட தூரம் போக முடியாது. காக்காவும் போகும், அது மேல போகும், அது மேல முடியாது.
இந்த கதைக்குள்ள யாரை காக்கான்னு சொன்னாரு, யாரை கழுகுன்னு குறிப்பிட்டுனாருங்க. சொல்லி முடிச்சுட்டு ஐயோ நான் உதாரணத்துக்கு சும்மா சொன்னங்க, அப்புறம் இந்த கதையை நான் சொல்லிட்டேன்னு சொல்லி ஊருக்குள்ள போய் மீடியா எல்லாரும் சேர்ந்து இவரை காக்கான்னு சொல்லிட்டாரு, தன்னை கழுகுன்னு சொல்லினார்னு சொல்லி ஊருக்குள்ள யாரும் எதையும் பத்த வச்சிடாதீங்கப்பா, நான் யதார்த்தமா சொன்னேன்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டினாருங்க. ஆனால் என்ன மாதிரி கட்டுக்கட்டான கட்டுகளை கட்டுக்கட்டா கட்டி கம்பி கட்டுற கதையை இவர் கட்டுக்கட்டா எடுத்து போட்டாலும், ஆனால் உண்மையில் அவரை தன்னை கழுகு என்றும் கீழே இருக்கிற மற்ற நடிகர்கள்லாம் காக்கான்ற ஒரு உதாரணத்தை சொல்லி தான் சொன்னாரு. ஏன் அதே போல இப்ப இருக்கிற இளைய தலைமுறை நடிகர்களை பார்த்து காக்கான்னு சொல்லும்போது தன்னை கழுகுன்னு உயர்த்திக்கும் போது அப்ப தெரியலீங்களா, நம்ம ஓல்டு ஸ்டூடெண்ட் சினிமா துறையில் ஆண்டாண்டு காலமாக நம்மளே சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்திருந்தோம், இன்னமும் நம்மளே உட்கார்ந்திருக்கணும்னு ஆசைப்படுறோம், இளைய தலைமுறைக்கு வழி விட மாட்டோன்ற ஒரு எண்ணம்லாம் அப்ப தெரியலீங்களா? ஓல்டு ஸ்டூடெண்ட் பழைய மாணவர்கள் இருக்கிறவங்களாம் தொல்லை கொடுத்துனுக்குறோம்னு சொல்லி அப்படி காக்கா கழுகு கதையை குறிப்பிட்டு உதாரணம் சொன்னது போதாதுன்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்ட ஜெயிலர் திரைப்படத்தில் வந்த ஒரு பாடல் வரி, உன் அலும்ப பார்த்தவன் உன் அப்பம் விசில கேட்டவன் உன் மகனையும் பேரனையும் ஆட்டம் போட வைப்பவன், பேரை தூக்க 4 பேரு, பட்டத்தை பறிக்க 100 பேரு, குட்டிச்சவத்தை எட்டி பார்த்தா உசுரை கொடுக்க கோடி பேரு. அப்பன்ல தொடங்கி மகன்ல வந்து பேரன் வரைக்கும் நான் உண்டுனுங்கிறப்பா அப்படின்னு சொல்வதற்கு பேரு ஓல்டு ஸ்டூடெண்ட் இல்லாம பிறந்த பச்சை குழந்தைங்களா?
ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்து.
ரஜினிகாந்த் அவர்கள் அந்த புத்தக விழா மேடையில் யாரை குறிப்பிட்டு சொன்னாரோ அவரே பாருங்க ஒரு பதிலடி கொடுத்திருந்தார் இது குறித்து.
மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கா சொல்றது.
சார், அதே போல.
இது எப்படி இருக்கு? ரஜினிகாந்த் அவர் பாணியிலே சொல்லணும்னு சொன்னா, பல்லு கொட்டி போச்சு, முடி உதிர்ந்து போச்சு, வயசாகி போச்சு, அப்படி இருந்தும் நானே நடிப்பேன் நானே நடிப்பேன், எந்த இளைஞர்களுக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், விடமாட்டேன் விடமாட்டேன்னு ஊன்றுனே இருக்கிற நம்ம பழைய மாணவர்கள் இடத்துல இருக்கிறோமா, இல்ல நியூ ஸ்டூடெண்ட் லிஸ்ட்ல இருக்கிறோமா?
டிராவல் பண்ற பிளாட்ஃபார்ம் தான் வேற வேற. ரஜினிகாந்த் அவர்கள் பழைய மாணவர்கள்னு அடுத்தவர்களை குறிப்பிட்டு சொன்ன அந்த பிளாட்ஃபார்ம் அரசியல். ஆனால் யாரை பழைய மாணவர்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க, அடம் பிடிக்கிறாங்கன்னு சொன்னாரோ அவரே ரஜினிகாந்த் அவர்களே டிராவல் பண்றது சினிமா. ஓல்டு ஸ்டூடெண்ட், பல ஆண்டு காலமாக நமக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்னு யாராவது கேட்டுற போறாங்க சார் உங்களை பார்த்து. இப்போ அரசியலுக்குள்ள வருவோம். ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இப்ப ரஜினிகாந்த் அவர்கள் அந்த விழா மேடையில் பேசின பேச்சை கேட்டுவிட்டு முதல்வர் அவர்கள் சிரித்த அந்த காட்சி வைரல் ஆயினது ஊருக்குள்ள. என்னப்பா முதல்வர் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்கள் அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற பழம் பெருச்சாளிகளை குறித்து பேசுறாரு, விமர்சனம் பண்றாரு, ஆனால் அதை கேட்டுவிட்டு விழுந்து விழுந்து சிரிச்சுன்னுக்காரு. ஒருவேளை முதல்வர் அவர்கள் மனசுக்குள்ள இருக்கிறது எல்லாத்தையும் மொத்தமா எழுதி கொடுத்து நீ பேசுப்பான்னு ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட ஸ்கிரிப்ட் கொடுத்தாரா? இல்ல நம்ம மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வேற யாராவது பேசின்னு போட்டோம்பா பிரச்சனை கிடையாதுப்பான்னு அவர் பேசின பேச்சுக்கு சிரிச்சினுக்காரா? விமர்சனம் இப்படிலாம் முதல்வர் அவர்கள் சிரிச்ச சிரிப்பு காட்சிக்கு பின்னாடியே விமர்சனம் போயினுக்குது. அந்த விமர்சனத்துக்கு நடுவில் தான் ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் சொல்லுவாங்க இல்லைங்களா? இதுக்கு நடுவில் கொண்டாட்டமா கொண்டாடுறது யார் தெரியுங்களா? இதோ விழாரு பாருங்க வந்து தற்குறிமலை.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பேசிய பேச்சை நான் எப்படி பார்க்கிறேன்னா, அரியணை உதயநிதி ஸ்டாலின் கைக்கு போகும்போது கலவரம் வெடிக்கும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
24 மணி நேரமும் வன்மோ வக்கரம் கலவரம் நினைப்போடவே இருப்பார் போலுங்க. இருந்துட்டு போட்டோம், அவங்க கட்சியோட டிசைன் அப்படி, நம்ம என்ன பண்ண முடியும்? ஆனா தற்குறிமலை போன்றவர்கள்லாம் ரஜினிகாந்த் அவர்கள் உங்க கட்சிக்குள்ள நடக்கிற பிரச்சனை குறித்து எச்சரிச்சுட்டு போயிருக்காருன்னு சொல்ற அளவுக்கு வந்துச்சு பாத்தீங்களா? இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுங்களா? ரஜினிகாந்த் அவர்கள் பேசும்பொழுது முதல்வர் அவர்கள் சிரிச்ச சிரிப்பு தான் காரணம். அதாவது ஒற்றுமையாக இருக்கிற கட்சிக்குள்ள உள்ள புகுந்து விமர்சனம் பண்ணி அவங்களுக்குள்ளவே சண்டையை மூட்டி விட்டு சடுகுடு ஆடிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் போயிருக்காரோ அப்படின்ற சந்தேகம் எங்களுக்கு வருது. அந்த மாதிரி சந்தேகம் எங்களுக்கு வருது. ஒருவேளை உங்களுக்கு அதே மாதிரி சந்தேகம், ஆமாங்க ஒற்றுமையாக இருக்கிற கட்சிக்குள்ள எப்படியாவது சண்டையை மூட்டி விட்டு குளிர் காயலான்னு நினைக்கிற ஒரு எண்ணத்தோடு தான் ரஜினிகாந்த் அவர்கள் இதை போல பேசியிருக்காரு அப்படின்ற ஒரு எண்ணம் உங்க மனசுக்குள்ள வந்திருந்தா பதிவு நீங்க பண்ணுங்க. நம்ம இந்த காணொலிக்குள்ள ஒரு கன்க்ளூஷன் பார்த்துக்கு வந்து சொல்லணும்னு சொன்னா, எங்க சினிமாவும் அரசியலும் ஒன்னாங்க, அது சினிமாங்க இது அரசியலுங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே ஒன்று தான், எல்லாமே மக்கள் கையில தான் இருக்கு. ஸோ சினிமாவாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, அந்த ரெண்டு துறையிலும் பல ஆண்டு காலமாக ஒருத்தவங்களே ரொம்ப பழசா இருந்துனே இருக்கிறாங்கன்னு சொன்னாலும் அதற்கு காரணமும் மக்கள். பல ஆண்டு காலமாக இருக்கிற பழச ஒன்றை பார்த்து அதே மாதிரி பல ஆண்டு காலமாக இருக்கிற இன்னொரு பழசு சொல்லலாமா, நீ ரொம்ப பழசுன்னு சொல்லி ஓனான பார்த்து உன் முதுகு கோணல்னு ஒட்டகம் சொல்லலாமா, சொல்லலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு விஷயத்த இப்பவும் பாருங்க மக்கள் பார்வை தான் விட்டுறோம்.
ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்து.
மறுபடியும் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இந்த ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.